மா பாஞ்சாலி, பாஞ்சாலி. சுவாமி. ஏம்மா என்னம்மா ஏன் இப்படி?
அத்தி பூர வந்த அத்திபுரம் என்று சொல்லக்கூடிய இந்த நாட்டிடம் காலடி வைத்தவுடனே ஒரு பெண்களுக்கு வலது புத்தம் துடித்ததை உண்டானால் ஆகாத சகுனம் என்பார்களே.
வைத்த உடனே ஆமா ஆமா ஆமாப்பா.
என்ன சுவாமி இதற்கு செய்வது?
அம்மா, அதனாலே நீ அரசபைக்கு வர வேண்டாம். அந்த இடத்தில் எங்களுடைய பெரிய தாயாரா இருக்கும்படியான காந்தாரி அம்மையார் இருக்கிறார். மந்திரியாரே,
மகாராஜா,
தன் மனைவியை கொண்டு சென்று பெரிய தாயாரா விளம்படியான காந்தாரி அம்மன் அரண்மனையிலே விட்டுவிடு.
அவன் விட்டுறாங்க. ஏமா காந்தாரி அம்மா, ஏ யார் யாரா காந்தாரியா?
யாராவா
ஏ நான் யாருன்னு தெரியாத உனக்கு?
யாராவா
முந்தா நேரத்தை வந்து கடைஞ்சி ஓட்டு போவாங்க.
யார் போய்க்கிறா? அப்படி வல்லு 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 ஒரு செத்த நேரத்துல கொட்டுவாய் மகனே.
வாமா தூங்க அப்புறமா.
பூஜை நடத்துற பையன்
ஏமா அப்புறமா பயந்துக்கிறதா?
என்னடா வாங்கி போயிட்டு?
பாஞ்சாலி அம்மா வராங்க, பத்திரமா பாத்துக்காங்க.
ஏன் என்னவா அவருக்கு
வீட்டுக்கு விலகாகி வராங்க.
வீட்டுக்கு ஒர்க்காயிட்டானா?
ஏ உலக்கலமா விளக்கு,
சரி வர சொல்லு.
பத்திரமா பாத்துக்க. நீ எங்கம்மா போற?
அவருக்கு தண்ணி ஊத்தி வெள்ளை கூட ஊத்தி போய் உட்காந்து வர சொல்ற குட்டவாய் மகனே.
அப்படியா? போய் வாமா, பத்திரமா.
சகனி மாமா, இன்னும் அந்த பாண்டவர்கள் வரவில்லையே.
மருமகனே வந்து விடுவார்கள்.
அப்படி வந்ததையானால் நான் ராஜதந்திரத்தை பயன்படுத்துவேன். மாமா, உன்னைய கூட திட்டிடுவேன். ஆனால் எதுவும் கோச்சிக்க கூடாது.
நான் தான்மா.
அவர்கள் வருகிறார்கள் பார்.
வரேன்.
ஐயோ மாமா, அத்தனை ரத்தம் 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 வந்து மாமா.
ஏ ரத்தம் இல்லம்மா, அது ரதம்.
ரதம் வருகிறது.
ஓ ரதம், அந்த பாண்டவர்கள் வரக்கூடிய ரதமாகப்பட்டது கிடுகிடு என்று அத்தினாபுரமே ஆடுகிறது.
ரதம். ஆமாங்க, ஆமா.
ஆமா, எது கோச்சுக்காத எதிர்கொண்டு அழைக்கலாம். ராஜதந்திரத்தை பாருங்கள் மாமா. அண்ணா, அண்ணா,
துரியோதனா,
அண்ணா, வணக்கம் மகன். அண்ணா பெரியவரே, எல்லாம் தெரிந்தவரே. எல்லாம் தெரிந்தவரே. நிகழெல்லாம் தெரிந்தவரே. எல்லாம் தெரிந்தவரே. உங்கள் அறிவில் சிறந்தவரே. எல்லாம் தெரிந்தவரே. உங்கள் அறிவில் சிறந்தவரே.
ஆமா.
உங்களுடைய இருபாத கலைங்களுக்கு உனது தம்பி துரியோதனன் கோடான கோடி வணக்கம் அண்ணா.
தம்பி, அருமை தம்பியே பெருமையா வாழ்வாய். செல்ல தம்பியே சீராக வாழ்வாய். உத்தம தம்பியே, உத்தம தம்பியே பாதாள. ஓரோருவன் என் அடிப்பணியினாலே கடல் சூழ்ந்த உலகத்திலே ஆண்டவருடைய அருளை பெற்று தீர்க்காயுசாக எண்ணம் போல் வாழ்க்கை வாழ்வாய் தம்பி.
ஆமா, கண்ணியமான அண்ணா.
அண்ணா, அண்ணன் கால கும்பிட்டா
வேணாமா வேணாமா, மரியாதை
ஐயோ ஐயோ,
நான் ஒண்ணும் பண்ண மாட்டேனா?
எல்லாரும் கும்பிட்டான்றாங்க, என்னன்னு தெரியல.
தம்பி.
நான் கும்பிடுறேடா.
ஏ பீமா, அப்பா வணக்கம் பண்ண வந்தியா? சரி போ போ, வணக்கம் போ.
நான் உனக்கு சின்னவன் தானே, உனக்கு கால கும்பிடலான்னு வந்தேன்.
வேணாம் வேணாம் போ. ஆனால் அண்ணா தர்மராஜா இருந்தாலும் நம்ம இருவரும் நம்ம ஆலோசனை செய்வதற்கு வேற மண்டபம் இருக்கிறது, அங்க போலாமா?
தம்பி அப்படியா? நடப்பலாம் தம்பி, நட நட நட.
வாருங்கள் வாருங்கள். அண்ணா, நீங்க அற்புதமான மண்டபம் செய்து விருந்தளித்தீர்கள்.
ஆமா
ஆனா இந்த மண்டபம் ஒரு சிறிய மண்டபம். இந்த மண்டபத்தின் அழகை பார்த்து உங்க வாயார அண்ணா, உங்க வாயார சொல்லண்ணா.
தம்பி தம்பி சுந்தீர மிகுந்த தம்பி சொல்வேன் கேளாய். அந்த மண்டபத்தில் அநேகமும் பார்த்ததுண்டு.
விந்தையா என்ன சொல்வேன், விளங்கிடும் உலகம் தண்ணி இந்த மண்டபம் போலே வேறெங்கும் கண்டதில்லை.
அண்ணே
நினைத்ததொரு மோகனத்தால் மண்டபம், முத்தினால் விளைத்ததொரு மோகனத்தால் மண்டபம், சுத்தமான மண்டபம், சுத்தமான மாளிகை. ஆனால் தம்பி துரியோதனா,
அண்ணா தர்மராஜா
சுத்திர மிகுந்த தம்பி சுயாதினா சொல்வேன் கேளு.
சொல்லுங்கள் அண்ணனே.
அந்த மாதிரி மண்டபங்கள் எல்லாம் அநேகமாய் பார்த்திருக்கிறேன். விந்தையா இந்த மூ உலகந்தொன்னிலே உலகந்தண்ணிலே இந்த மண்டபம் போல் வேறு எங்குமே நான் கண்டதில்லை தம்பி.
அண்ணா தர்மராஜா, உன் மனமே மனது.
அப்பா அப்படியாகட்டும்.
ஆனா இருந்தாலும் திருப்பட்ட மண்டபம் பார்க்கலையா? ஐயோ!
அண்ணா,
நம்ம மண்டபத்துல
என்ன பண்ண போறீங்கன்னா நம்ம கோழையா இருக்கின்றது.
தம்பி, அதாவது இருக்கக்கூடிய இடத்திலே என்னதான் குறையாக இருந்தாலும் ஒருவர் மனம் புண்படும்படியாக பேசக்கூடாது. அவரை உயர்ந்து பேசினாதான் உன் மனசு சந்தோஷப்படும். அதனாலே நீங்கள் எதுவும் பேச சக்தி அந்த புறத்தில் இருந்தது.
சகுனி மாமா, எங்கிட்ட வாயா மாமானா எங்கேயோ போயிடுங்கிறீங்க மாமா.
ஓய் யா யா
ஆனா தர்மண்ணா, இதெல்லாம் நியாயமா? ஒரு மண்டபம் அழகா இருக்கிறதுனால பார்க்கணும்.
ஆமா,
ஆனா அதை விடுத்து உன் தம்பி பார்க்கலாம் இப்படி செய்தார்கள் நியாயமா?
அதனாலே
சரி விடு. இருந்தாலும் நம்மளா சந்திரகுலத்தை தோன்றியவர்கள். நீ தர்மராஜா, உனது தம்பி நான் துரியோதனன்.
உண்மைதானே துரியோதனன் தம்பி.
ஆமா, இருந்தாலும் நம்மளுக்கென்று இன்னொரு மண்டபம் இருக்குது.
இது இல்லாமல் இன்னொரு மண்டபம் இருக்கிறதா?
ஆமா, நம்மளாம் ஓய்வெடுப்பதற்காக.
பார்த்ததே போதும் தம்பி, பார்த்ததே போதும்.
சரி, இருந்தாலும் இந்த மண்டபம் இருக்கிறது. இந்த மண்டபத்திலே என்ன செய்யலாம் சகுனி மாமா?
தர்மராஜரே, இந்த மண்டபத்தை பெருமை நீ சொல்லிவிட்டாய். இந்த மண்டபத்தை பார்த்தால் எனக்கு எப்படி இருக்கு?
ஆமா, எப்படி இருக்கிறது?
செய்து நுட்பனமாய் அலங்கரித்து போதியே மண்டபத்தில் மக்கள் ஒரு கூடி.
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை மாமா?
நூதனமாய் செய்து நுட்பமாய் அலங்கரித்து
ஏ
ஏ சமயக்காரர்களே,
இந்த சோதி சேர் மண்டபத்தை
ஆனால் வந்திருப்பது எங்கள் அண்ணன் தர்மராஜா. ஆனால் சாதாரணமா செய்யக்கூடாது. அற்புதமான விருந்து. அவர்கள் அழித்ததை விட சிறப்பாக செய்ய வேண்டும். ஏ குருப்படியோர்களே, எல்லாம் குடிக்கு போனாங்க, வந்தாங்களா?
வரலீங்க.
நிதானமா வரட்டும்.
இந்த சோர்ச்சேர் மண்டபத்தை துறமக்கள் நாமல் நால்வரு கூடி போகவே பொழுதுபோக்கி போகமும் பொசுவதற்கும் யாதொரு கால்சேபமும் இல்லாமல் இருப்பது தகாது.
தகாது.
அதனால பொழுதுபோக்காக ஏதாவது ஒரு விளையாட்டு ஆடலாம்.
ஏ மாமா, என்ன விளையாட்டு ஆடுவது மாமா?
ஏன் பாசக்காய் எடுத்து சூதாடலாம்.
என்ன வார்த்தை மாமா?
ஏன்
வேதமோ நான் இருக்கேன், வேதம் தரும் நூல் இருக்கேன், நல்ல நீதி சாஸ்திரம் இருக்கேன், நல்ல நிபுணர்கள் தான் இருக்கேன். நூதனமாக செய்தேன் நாளும் மண்டபத்தே சூதுமடைய செயலாகும்.
ஆமா
ஐயோ நான் என்ன செய்வேன்? வேதமும் நாள் இருக்கே, நீதி தரும் நூல் இருக்கே, வேத சாஸ்திரங்கள் இருக்கே, நாம் அனைத்தும் கற்றவர் கிடையாது. ஆனால் வேதங்கள் இருக்கிறது, நீதி நூல்கள் இருக்கிறது, எத்தனையோ விளையாட்டுகள் எல்லாம் இருக்கிறது.
விளையாட்டு இருக்கிறது.
சூதாடுவது என்பது அரசர்களுக்கு உகந்தது கிடையாது.
அண்ணா தர்மராஜா.
சூது என்பது மடைய செயல். அதனாலே இந்த மடைய செயலை நாம் செய்யக்கூடாது.
சரி, வேற?
மது, மாது, சூது இது மூன்றும் ஆபத்திலே கொண்டு போய்விடும்.
சரி
இதை மூன்றும் ஆடக்கூடாதப்பா, நம்ம அரசர்களாக இருந்து.
சரி, வேற என்ன செய்யலாம்?
அதனாலே பல நூல்கள் இருக்கிறது, நீதி நூல்கள் இருக்கிறது, சாஸ்திரங்கள் இருக்கிறது.
என்னென்ன நூல்கள்? சரி,
856 வயது வரைத்து பீஷ்மாச்சாரியார் சொல்லிக் கொடுத்த பலவிதமான பயிற்சிகள் எல்லாம் இருக்குது. அதை கொண்டு விளையாடலாமே.
ஆனால் சகுனி மாமா, எங்கள் அண்ணா கூறுகிறார், எத்தனையோ கதைகள் இருக்கிறது, இதிகாசங்கள் இருக்கிறது இல்லையா?
ஏ
ஆமா.
மகாபாரதம், ராமாயணம், கந்தபுராணம், சிவபுராணம், விஷ்ணு புராணம், கருட புராணம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான அந்த புராணங்கள் இருக்கிறது. அதை படித்து பொழுதுபோக்கி விடலாம் என்று கூறுகிறார்.
ஆமா.
எல்லாம் அதை கேட்டு கேட்டு எல்லாருக்கும் என்னது ராமாயணம் ரெண்டு, பாரதம் பங்கு.
அதெல்லாம் முடிஞ்சு போச்சு.
அதனால் பொழுது போக வேண்டும்.
புதிதாக
ஏதாவது யாருமே ஆடாத ஒரு ஆட்டம், புதிய ஆட்டம்.
ராமாயணம் ரங்கு, மகாபாரதம் பங்கு, சோளத்துல வெறும் பொங்கு.
அற்புதமான ஒரு மனிதன். அதனால பொழுது போக வேண்டும். அதற்காக ஏதாவது ஒரு
புதிதாக ஒரு விளையாட்டு வாசனா எடுத்து ஆடலாம். பெரியவங்களாம் குளிக்கிறதுக்கு போடவும் வரல, சாப்பாடு வரதுக்கு நேரம் ஆகும்.
ஆமா. என்ன
சமையல்காரர்களே! யார் தெரியுமா? என் அண்ணன் தர்மராஜா. கணக்கை கழுவிட்டீங்களா?
கழுவியே
கழுத்தை கழுவி என்ன வைக்க போறீங்க?
எந்த கழுவி அதப்ப தொடர்ந்து வச்சிருங்க.
ஏய், பெரியதான் வைக்கணும். ஆனா பொரியல் என்ன பண்றீங்க?
பொரியல் என்ன பண்றது? பீன்ஸ் பொரியல் பண்ணிட்டா
இதெல்லாம் வேணாம், பணங்கொட்டை பொரியல் பண்ணணும்.
பணம் ஓட்டு போயிடலாம்.
ஆமா, ஏன் அத்தனை உள்ள இருக்குதுல்ல?
எங்க பாரு, ஒரு கால கவுரு என்ன மாதிரி உள்ள பாரு.
கவுரு இல்ல, அது உண்மை.
சரி பண்ணிடலாங்க.
என்ன வார்த்தை? அதனாலே
ஆமா, அதனாலே நீங்கள் ஒரு முடிவு எடுத்து விட்டீர்கள்.
புதிதாக ஒரு விளையாட்டு.
என்னதான் நான் சொன்னாலும் உன் சிந்தைக்கு ஏறப்போவதில்லை. அதனாலே என்ன செய்கிறீர்களோ செய்யுங்கள், அதற்கு நானும் உடன்படுகிறேன், சம்மதப்படுகிறேன்.
பண்றீங்களா?
மாமா சொல்லுங்க.
ஏன் விஜய் செஞ்சு உக்கார பொட்டி எடுத்தா குடிக்க திறந்துடா.
தர்மராஜாரே, சரி, அப்படி இருந்தால் சூதாட வேண்டுமானால் இந்த தாயை போடு போடு
மாமா, மாமா, நான் தாயை போடுவதா?
போடு, உங்களுக்கு தெரியும்.
அப்படியா மாமா? செத்தாபாரை நாயனா சேஷசயனா சூதாடே.
என்னை கொண்டே பத்மநாபனா. வந்தாதரிப்பாயனை பந்தி மோகனா. வானோடி போற்று வந்தே பத்மபூஷணா. சிந்தை கூட வருத்தாய் சீனிவாசனே. இந்த சொர்க்கத்தான் போலிருப்பேன் பத்மநாபனா. மாமா, நீங்கள் சொல்லவாறு பகடையாய் ஆடுவதற்கான தாயக்கோடு போட்டு விட்டேன் மாமா.
ஆடுவதற்கு தாயக்கோடு போட்டிருக்கிறார். தெரியாதவன் சொல்ற இவன் அழகா போட்டு இருக்கிற பாரு.
மாமா ஆமா.
அப்படி இந்த சூதாட வேண்டுமானால் ஏதாவது ஒரு பொருள் வைத்து ஆட வேண்டும். ஆடினால்தான் கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கும்.
ஓ, ஆட்டத்துக்கு ஒரு பிசு வேண்டும். ஏனால் அப்படி ஆட வேண்டுமானா அந்த ஆட்டத்துக்கு ஒரு பிசு இருந்தாதான், ஒரு பந்தயம் வச்சாதான் அது சிறப்பா இருக்கும்.
விசு வேண்டும். உனக்கும் தம்பி துரியோதனுக்கும் பாகம் வந்தது. 100 கோடி விலைபற்ற முத்து மாலை இருக்கிறது.
மாமா, அப்படி இருந்தாலும் மாமா, எத்தனை எதிரியாக்கி இருந்துமே சூதாடே பஞ்சமா கையுமாயும் துதிக்கின்ற ஜெகனி மாமா.
அந்த மாலையை வைத்து ஆடலாம்.
தயாய் 100 கோடி விலை மதிப்பில்லா முத்து மாலை பந்தய குறியாக வைப்பேன், வைத்துமே ஆடலாமாமா. எத்தனை எதிரியாக்கி இருந்துமே நெருச்சூதானே உன் கையும் வாயும் துடிக்கிறது சகுனி மாமா. இப்படி 100 கோடி மதிப்பில்லாத என் கழுத்திலே இருக்கக்கூடிய ஆதி நாளையிலே விபூஷணராகப்பட்டவர் என்னுடைய மார்பதக்கங்களை அலங்காரம் ஆக்குவதற்காக முத்து மாலையை கொடுத்தார்.
கொடுத்தார்.
அந்த விலை கோடி விலை மதிப்பில்லாத முத்து மாலையை இந்த ஆட்டத்திலே பந்தயமாக வைத்திருக்கிறேன்.
தர்மராஜா, அது எவ்வளவு மதிப்பு? 100 கோடி விலை மதிப்பு முத்தாபரண மாலை.
ஆமா.
அதுக்கு வாகுவடையும் இதுவும் 100 கோடி மதிப்புள்ளது. ஆனால் வைத்திருக்கிறேன். ஆனால் எதற்காக? யார் வெற்றி பெற்றாலும் யார் தோல்வி அடைந்தாலும் அவரவர்கள் பொருள் அவரவர்களுக்கு.
அப்படியா?
இன்னும் சூதாட்ட வீடு மாதிரியா இருந்து கிடக்குது.
அதனாலே ஆமா, தாராளமாக நீங்கள் ஆடலாம்.
ஆடு நீ ஆடு, நாங்க ஏமாத்திட்டோம்னு சொல்லுவேன்.
அண்ணா ஆடு அண்ணா.
ஸ்ரீ கிருஷ்ணா
என்னதான் இருந்தாலும் இது ஒரு பொதுவான ஆட வேண்டும். ஏ சகபாலா,
நம்மளா பிட்ட
மகாராஜா,
வா. நீதான் பொதுவான மனுஷன்.
மனுஷன் மனுஷன் பொது மனுஷன்.
பொதுவான மனுஷன். ஆடி இருப்பது எங்க அண்ணன்.
ஆமா,
பாட்டை சொல். எங்க அண்ணன் ஆடி இருக்கிறது.
இப்ப என் பொண்ணு ஆடி இருக்கிறாரு.
சந்திரகுலத்துல தோன்றியவர்கள் நாங்களாம் ராஜாக்கள்.
ஓஹோ, நீங்க
ஆமா, கரெக்டா பார்த்து சொல்லு, தப்பா சொல்லிடாத, பார்த்து சொல்.
யாரும் ஏமாத்த கூடாது.
இப்படி ரெண்டு பேரும் பண்ணீங்கன்னா போயிடுங்க கம்முன்னு.
மகாராஜா, வீரர் தொகை 8 அண்ணந்து.
சரி,
மாமா ஆடுனா தெரிஞ்சுக்கலாம்.
தர்மராஜா ஆட்டா
அண்ணன் வந்து வெற்றி ஆயிடுச்சு.
ஓஹோ, எங்கள் அண்ணா தர்மராஜா ஆடிய ஆட்டம் வெற்றியா?
வெற்றி.
எனக்கு மிக்க மகிழ்ச்சி இல்லையா? ஆனா இந்த முதல் ஆட்டம் எங்கள் அண்ணா தர்மராஜா வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமா ஆமா.
அதனால இது புள்ளியார் கொடுத்துடலாம்.
விநாயகருக்கு.
ஆமா, புள்ளியாருன்னா விநாயகர் தான். என்ன உலகத்தின் முதல் கடவுள்.
சரி மகாராஜா.
நீ போய் உட்கார் போ.
சரி ஆகட்டும்.
தர்மராஜா
அண்ணா,
மாமா
முதல் ஆட்டம் ஜெயித்திருக்கிறாய்.
முதத்திலே வெற்றி.
அதனால இந்த வெற்றியா இருக்கட்டும். மறுபடியும் நீ ஆடு.
மீண்டும் நீங்கள் ஆடுங்கள் அண்ணா.
அப்படியா?
எங்கள் அண்ணா தர்மராஜா ஆடி இருக்கிறார்.
ஆமா, ஒன்னாரு.
யார்? எங்கண்ணு எங்கண்ணு நாங்களாம் ஒரே குழு, சந்திரகுலத்துல தோன்றியவர்கள்.
குளம்.
பார்த்து சொல், நல்லா பார்த்து சொல்.
மகாராஜா
கண்ணை திறந்து கரெக்டா பார்த்து சொல்.
சொல்லிட்டு பார்த்துட்டேன். ஒன்னு ஒத்த புள்ளி விழுந்துருக்குது. இப்ப மாமா ஆடுனா தெரிஞ்சுக்கலாம்.
பச்சா உங்க சகுபான் கொழுப்பா மண்ணந்து ஓத்து புள்ளி விழுந்து.
ஒத்த புள்ளி.
சரி, இங்க வா. இருந்தாலும் சகுனி மாமா நீ போய் உட்காரு.
ஐயோ தைரியத்தான் வர சொல்லியா?
ஏய் சகுனி மாமா, ஏய் நீ எல்லாம் ஒரு ஆளாயா?
ஏ சௌபாரா,
இங்க வாங்க. ஆனா அங்க வா. எங்க அண்ணன் ஆடி இருக்கிறாரு, உன்னால ஆடி ஜெயிக்க முடியுமா?
பார்க்கலாமா?
ஆடியா பார்க்கலாம்.
தர்மராஜா, நீ போட்ட பந்தியும் ஒத்த புள்ளி விழுந்திருக்குது.
மாமா. அப்படியா மாமா?
நான் ஆண்டாதான் வெற்றி தோல்வி ஆடும் தெரியும்.
நீங்கள் ஆடினால்தான் வெற்றி தோல்வி அறிய முடியுமா மாமா?
அதனால கொஞ்சம் எடுத்துக்கூடாது.
இந்தாங்க மாமா.
ஏன் மாமா, என்ன மாமா தாய் மாதிரி கொடுக்குற, என்ன காரணம் மாமா?
ஏயா தர்மராஜா கையில் அஷ்ட லட்சமும் குடியிருக்கிறது.
ஓ சரி.
இந்த இந்த தாயகத்தை பீட பூச்சி தாயகத்தை நாடுனா சராசந்தனுடைய முதுகெலும்பு சரதேவி அருள் பெற்றவன்.
ஓ, அதை தட்டி நீ பறித்து விட்டாயா? வேற எப்படி?
அவன் முதுகெலும்பு எடுத்து தாயகட்டியாக செய்து நான் மந்திரத்தான் மந்திரித்து வைத்திருக்கிறேன்.
ஓஹோ, நீ சொல்ற மாதிரி அது உழு.
நான் என்ன கேட்கணும் அந்த எண்ணும் நாங்க விழும். என்ன கேட்கணும் கரெக்டா விழும்.
ஏய் சகுனி மாமா, எங்க அண்ணன் ஜெயிக்க முடியாதியா? எங்க அண்ணா நீ தான் வெற்றி பெற வேண்டும். எங்க அண்ணனை வெற்றி பெற முடியாது. ஆடியா பார்க்கலாம்.